அன்பர்களே, நம் ஆண்டவர் இயேசு எல்லாம் நிறைவேறிற்று என்று சொல்லி முடித்த பிறகு அந்த சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் தந்தையை நோக்கி, தந்தையே உம் கைகளில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று சொல்லி தலை சாய்த்து தன் ஆவியை அவரிடம் கையளிக்கிறார். சிறிது நேரத்திற்கு முன்பு என் கடவுளே என் கடவுளே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அவர் கதறவில்லையா? அந்த ஒரு இடத்தில் மட்டும்தானே அவர் கடவுள் என்று கடவுளை அழைத்தார். மற்ற நேரமெல்லாம் தந்தையே என்று தானே அவர் ஜெபித்தது உண்டு. அந்த கலக்கம் நீங்கிவிட்டது, அந்த சோதனை அகன்று விட்டது. கடவுள் அவரை கைவிடவில்லை என்ற ஒரு உணர்வு அவருக்கு ஏற்படுகிறது. ஆகவே எல்லாம் நிறைவேற்றிய ஒரு உண்மையை உணர்ந்ததும் மீண்டும் பாசத்தோடு பேரன்போடு கடவுளை நோக்கி, அப்பா இந்தா ஏற்றுக்கொள் என்பது போல, தந்தையே உன் கைகளில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று பெருமகிழ்ச்சியோடு பெரும் மன நிறைவோடு ஒரு ஆர்வத்தோடு அவர் சொல்லிவிட்டு அவர் உயிர் துறக்கிறார். எவ்வளவு அற்புதமான ஒரு சாவு, ஒரு இறப்பு என்று நாம் நினைத்து பார்க்க வேண்டும். சிலுவை சாவு கொடியது போன்று நமக்கு தோன்றுகிறது. ஆனால் உண்மையிலேயே அந்த நேரத்தை நாம் பார்க்கும் பொழுது தந்தையே இந்த என்று சொல்லி ஆர்வத்தோடு தன்னை தந்தையிடம் ஒப்படைத்து விடுகிற அது எவ்வளவு மகிழ்ச்சிக்குரியது, எவ்வளவு பெருமைப்பட வேண்டிய ஒன்று. ஆக அந்த சாவு கூட சங்கடத்தை தருகிற ஒன்றாக இல்லை, பெரும் மகிழ்ச்சியை தருவதாக இருக்கிறதை பார்க்கிறோம். இந்த சாவில் கூட அவர் பெருமைப்படுவதைத்தான் நாம் பார்க்கிறோமே அன்றி அவர் நொந்து போகிறவராக தோன்றவில்லை. இடையிலே அந்த பாடுகள் படும்போது வேதனைகள் துடித்ததெல்லாம் உண்டு. ஆனால் இறுதியிலே வெற்றி மகனாக கடவுளுடைய திருவுளத்தை எல்லாம் முற்றிலும் நிறைவேற்றியவராக அந்த தந்தையிடம் தான் வந்து சேரப்போகிறேன் என்ற ஒரு பேராவலோடு அவர் தந்தையே உம் கைகளில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று சொல்லி தம்முடைய உயிரை துறக்கிறார் என்று பார்க்கிறோம். இன்றே என்னோடு வான்கதியில் பேரின்ப பெருவாழ்வை பெற்றவனாக நீ இருப்பாய் என்று அந்த தன்னோடு சிலுவையிலே தொங்கியவருக்கு வாக்களித்தாரே, இதோ இப்பொழுது தந்தையிடம் தன்னுடைய ஆவியை பேரார்வத்தோடு ஒப்படைத்து விடுவதை பார்க்கிறோம்.
இந்த தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதற்காகத்தான் இந்த மண்ணுலகத்திலே அவர் பிறந்தார். எப்படி வாழ்வது, எப்படி சாவது என்றெல்லாம் கற்றுத் தருவதற்காக அவர் இந்த உலகத்திலே மனிதனாக நடமாடினார். அதையெல்லாம் கற்று தந்துவிட்டு அவர் மரிக்கிறார் என்று பார்க்கிறோம். ஆகவே அவருடைய சாவு என்பது வேதனைக்குரிய ஒன்று என்று எண்ணுவதற்கில்லை, வெற்றிக்குரிய ஒன்று. சாவதென்றால் இப்படித்தான் சாக வேண்டும் என்று ஆசைப்படுகிற ஒன்று. இதையெல்லாம் நன்கு தியானித்த எத்தனையோ புனிதர்கள் அவரை பின்பற்றி ஆர்வத்தோடு மறைச்சாட்சி ஆகியிருக்கிறார்களே. திருச்சபை வரலாற்றில் எத்தனை கோடி மக்கள் இப்படி அவருக்காக உயிரை தருவதற்கு ஓடி வந்தவர்கள் இருக்கிறார்கள், ஆர்வத்தோடு துடிப்போடு வந்தவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே ஆண்டவருடைய அந்த இறப்பு அற்புதமான இறப்பு, வேண்டத்தக்க ஒரு இறப்பு, விரும்பத்தக்க ஒரு இறப்பு என்று நாம் சொல்ல வேண்டும். அவருடைய அந்த சிலுவையிலே அவர் மறந்து இறந்ததினாலே தான் நாமெல்லாம் மகிழ்ச்சியோடு இருப்பதற்கு, நம்பிக்கையோடு இருப்பதற்கு, நல்லதை எதிர்பார்த்து இருப்பதற்கெல்லாம் வாய்ப்பு பெற்றவர்களாக இருக்கிறோம். ஆகவே ஆண்டவரே, எம்பெருமானே, கோடி கோடி நன்றி. என்றும் நீர் வாழ்த்தப்படுவீராக. என் உள்ளத்தில் எப்போதும் நீர் நிறைந்திருப்பீராக. உம்மை பற்றி நான் பெருமைப்பட வேண்டும். என்னை பற்றி நீர் பெருமைப்பட வேண்டும்.